சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நெருங்கிய நண்பரும் மலையாள திரையுலகில் நடிகர், திரைக்கதை எழுத்தாளர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் என பன்முக திறமைகளோடு வலம் வந்த சீனிவாசன் அவர்கள் இன்று தனது 70 வயதில் காலமானார். நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சீனிவாசன் இன்று இயற்கை எய்தியிருப்பது மலையாள திரையுலகில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளாவின் தலச்சேரி பகுதியை பூர்வீகமாக கொண்ட சீனிவாசன் சென்னை தமிழ்நாடு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தில் முறையாக நடிப்பு பயிற்சி எடுத்துக்கொண்டவர். தமிழ் சினிமாவில் பார்த்திபனின் புள்ளக்குட்டிக்காரன், சாமின் லேசா லேசா போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கும் சீனிவாசனின் மகன் வினித்தும் மலையாள திரையுலகில் ஒரு நடிகராக வலம் வருகிறார். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பல மொழிகளில் 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் சீனிவாசன் ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி பல திரைப்படங்களில் திரைக்கதை எழுத்தாளராகவும் வடக்கு நோக்கியாந்தரம், சிந்த விஸ்டாய சியாமலா போன்ற திரைப்படங்களையும் இயக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சில திரைப்படங்களை தயாரித்திருக்கும் சீனிவாசனின் மறைவிற்கு திரைத்துறையைச் சேர்ந்த பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.